இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் 18. நம்ம முகத்துல இருக்கிற சிரிப்பையும் மனசுல பூத்து குலுங்குற மகிழ்ச்சியையும் கெடுத்து விடுறது போல நமக்கு வர கோபத்தை விட நமக்கு பெரிய எதிரி இருக்கா என்ன? பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் 18. சுஷாந்த் தன் எதிரே நடந்து வரும் ஹர்ஷியை ஆவலோடு நோக்கினான். அவன் விழிகளில் எதிர்பார்ப்பையும் மீறி ஒரு பரிதவிப்பு இருந்ததை உள்ளே நுழைந்த ஹர்ஷியும் உணர்ந்திருந்தாள் போல, ஹனுமன் ராமனுக்கு உரைத்ததை போல கண்டேன் சீதையை என்ற பாணியில் கிளம்பலாமா கீதா ஆண்டியை பார்க்க என்று கேட்டாள். அவள் விழிகள் ஏன் சுஷாந்தை இவ்வளவு சுவாரஸ்யமாக நோக்கியது என்று அறியாது மனதிலும் மெல்லிய மகிழ்ச்சி இழைந்தோடியது. சுஷாந்த் ஒரே நொடியில் உலகத்தை வசப்படுத்தியவன் போல மகிழ்ச்சியும் நன்றியும் போட்டி போட்டு அவன் கண்களில் குடிகொள்ள புன்னகையை முகத்தில் நிறைத்தவனாக வாயில் உடனடியாக வார்த்தைகள் உற்பத்தியாகாமல் தடுமாற, சுக்ரியா ஹர்ஷி என்று கூறிக்கொண்டே அவளுக்கு வெகு அருகில் வந்துவிட்டான். சட்டென்று பின்வாங்கிய ஹர்ஷி, எப்போ கிளம்பலான்னு சொல்லுங்க சார், ஆண்டி இன்னைக்கு லீவ் போட்டுட்டாங்க, அவங்களே வரேன்னு சொன்னாங்க, நான் தான் உங்களை கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன், வித விதமா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க என்று வேகமாக கூறி அவன் பதிலுக்காக முகம் நோக்கினாள். போலாம் ஹர்ஷி என்று அவன் முன்னே செல்ல அவன் முகத்தில் இருந்த குழப்பத்தை கண்டவள் அது தான் ஒதுக்கத்தால் வந்தது என்று தெளிவாக தெரிந்தும் எதுவும் பேசாமல் அவன் பின்னோடு நடந்தாள். சுஷாந்த் காரில் ஏறிவிட்டு அவள் வருகைக்காக குனிந்து அவள் வரும் திசை பார்த்திருந்தான். அவள் தயக்கத்தை நடையில் காட்டி மெதுவாக வந்தாள். அவளுக்கு சுஷாந்துடன் காரில் பயணிக்க சங்கடமாக இருந்தது. அவளுக்கு நன்றாக தெரியும் அன்று அவன் மிதமிஞ்சிய உணர்ச்சியால் தந்த இதழ் ஒற்றலுக்கு பின் எந்த தவறான எண்ணமும் இல்லை என்று. ஆனாலும் தன் நிலை அறிந்த தெளிந்த சிந்தை உடையவள் என்பதால் இதை தொடர வேண்டுமா என்ற சிந்தனையில் அவள் தயங்க, ஹர்ஷி ஃபாஸ்ட் என்று அழைத்தான் சுஷாந்த். மீண்டும் அதே கார், அதே இருவர், அதே தனிமை. ஆனால் இம்முறை இருவருக்கும் இடையில் பலமாக மௌனம் ஆட்சி செய்தது. சுஷாந்துக்கு பியாமாவை பற்றி அவரிடமே கேட்டுக்கொள்ளலாம் என்ற எண்ணம் இருக்கவே அவளிடம் பேச ஏதும் இல்லாது அமைதி காத்தான்.
அவளுக்கோ எங்கே ஏதேனும் பேசி உணர்ச்சி வசப்பட்டு கையை பிடித்துக் கொள்வானோ என்ற எண்ணம். அதற்கெல்லாம் அசருபவள் இல்லை ஹர்ஷி என்றாலும் அவனிடம் தன்னை அறியாது கோபம் வந்துவிட்டால் வேலையில் நீடிக்க முடியாது என்று அவள் மூளை ஸ்திரமாக நம்பியது. அவளுக்கு இந்த வேலை மிகவும் தேவையான ஒன்று. இதை இழக்க மனம் வராததால் முடிந்தவரை அதற்கான சந்தர்ப்பங்களை தவிர்த்தாள். ஆனால் அவளே எதிர்பார்க்காத நேரத்தில் சுஷாந்த் அவளிடம் பேச்சை ஆரம்பித்தான். இப்போ உங்க அம்மா எப்படி இருக்காங்க என்று கேள்வி அவன் தொடுக்க, பரவாயில்ல, நேத்து திடீர்னு பிபி ஏறிடுச்சு என்று நிறுத்தி கொண்டாள். நீ ஏன் உன் படிப்பை நிறுத்திட்ட, கண்டினியூ பண்ணலாமே என்று சொல்லி அவள் காட்டிய திசையில் வாகனத்தை செலுத்தினான். ஆனால் அவளோ கோபம் துளிர்விட, எனக்கு எப்போ படிக்கணும்னு தெரியும் சோ என்று அதற்கு மேல் பேசாதே என்னும் எச்சரிக்கை விடுக்க இது புரியாத சுஷாந்த், இல்ல ஈவினிங் காலேஜ் வேணும்னா போங்களேன், உங்களுக்கு மட்டும் டைம் ரிலாக்ஸ் பண்ணி தரேன் என்று யதார்த்தமாக கூறிவிட, sir please stay on your limits. எனக்கு எப்போ படிக்கணும் எப்ப வேலைக்கு போகணும்னு முடிவெடுக்கிற அறிவு இருக்கு. எனக்கு யாரோட கைடன்ஸ் அண்ட் ஹெல்ப்பும் வேண்டாம். நான் நினைச்சா இப்பவே வேலையை விட்டுட்டு மறுபடியும் காலேஜ் சேர முடியும். படிக்க வைக்க ஆளும் இருக்கு, பணம் பண்ண புத்தியும் இருக்கு. ஆனா என்று சொல்ல ஆரம்பித்தவள் நிறுத்திவிட்டு, இனிமே இதை பத்தி பேசாதீங்க சார், கோபத்தோடு முடித்து கொண்டாள். சுஷாந்துக்கு திடீரென்று ஆர்வம் பிடித்து கொண்டது. படிக்க முடிஞ்சும் படிக்கலையா, ஏன் என்று கேள்விகள் வேறு முளைத்து விட, உங்களால படிக்க முடியும்னா படிக்கலாமே, எதுக்கு கஷ்டப்படணும் என்று கேட்டு அவள் பதிலுக்காக அவன் காத்திருக்க, உங்க கம்பெனி வேலையெல்லாம் சரியா தானே செய்யறேன், எந்த குறையும் இல்லையே, அதை பத்தி எது வேணும்னாலும் கேளுங்க, ஆனா என் சொந்த விஷயத்தை பத்தி பேசாதீங்க. இல்ல நான் அப்படித்தான் பேசுவேன்னா நான் வேறு வேலையை தேடிக்கிறேன் என்று முகத்தை கடுமையாக்கி வெளிப்புறம் பார்த்து திரும்பிக் கொண்டாள். சுஷாந்துக்கு முகம் விழுந்து விட்டது. என்ன கேட்டு விட்டான்? சந்தர்ப்பம் இருந்தால் படிக்கலாமே, ஏன் இப்படி என்று கேட்டது ஒன்றும் அதீத தலையீடாக அவனுக்கு தோன்றவில்லை. ஆனால் அவளுக்கு அப்படி இல்லை போல. வழி மட்டும் சொல்லிக்கொண்டு பார்வையை வேறு புறம் பதித்துக் கொண்டாள். அவனுக்கு ஏனோ இவள் புதிரானவளாகவே தென்பட்டாள். அவள் மனதோ, எதற்காக என் குடும்ப விஷயங்களை இவனுடன் அலச வேண்டும்? இவன் சம்பளம் தரும் முதலாளி, அவ்வளவே. அதை தாண்டிய எந்த உறவுக்கும் அவள் மனம் தயாராகவில்லை. சில கோபமான வார்த்தைகள் அவளை காயப்படுத்தி விட்டதால் இனி வாழ்வின் ஒவ்வொரு முடிவும் யோசித்தே தீர்மானிக்க அவள் நினைத்திருக்க, இவனின் ஆர்வமான கேள்விகள் அவளுக்கு அதிக பிரசங்கித்தனமாகவே தென்பட்டது. கீதாவின் வீட்டு வாசல் முன்னால் காரை நிறுத்தினான் சுஷாந்த். இதுதான் பியாமா வீடா? அவங்க உள்ளே இருக்காங்களா என்று சிறுவன் போல ஆர்வமாக அவன் கேட்டதும் இதே ஆர்வம்தான் தன்னிடம் கேட்ட கேள்வியிலும் மிளர்ந்ததாக அவளுக்கு தோன்றியது.
அவசரப்பட்டு திட்டிவிட்டோமோ என்று தன் கோபம் என்னும் கெட்ட குணத்தை நினைத்து மனம் வெகுவாக சங்கடப்பட்டது. அவன் கேள்விகள் மூளைக்கு உரைக்க, ஆமா ஆண்டி இங்கதான் இருக்காங்க, முன்னாடி நாங்களும் அதோ அந்த வீட்டுல குடியிருந்தோம், வாங்க உள்ள போகலாம் என்று அவள் முன்னே நடந்தாள். அவனை அழைத்து வருவதாக முன்னமே அவள் கீதாவுக்கு தகவல் அனுப்பிவிட தன்னிடம் வளர்ந்த பையனை காணும் ஆவலில் வாயிலுக்கும் உள்ளுக்கும் நடந்த கீதா அப்போதுதான் கூட்டுக்கு தாளிக்கவில்லை என்ற நினைவு வந்தவளாக சமையல் அறைக்குள் சென்றிருந்தாள். அவளுக்கு சற்றே ஒல்லியான உடல் வாகில் மீசை அரும்பியும் அரும்பாமலும் ஒட்ட வெட்டிய கூந்தலுடன் கண்ணாடி அணிந்த கண்களில் அவள் மேல் அன்பும் மரியாதையும் பொங்க பார்த்திருக்கும் சுஷாந்த் என்னும் சோனுவே வலம் வர, ஹர்ஷி கூறிய உடற்பயிற்சியால் கச்சிதமாக கொண்ட உடல்வாகும் கண்ணாடி இல்லாத கண்களும் அடர்த்தியான சிகையும் தடித்த மீசையும் கொண்ட இன்றைய சோனு எப்படி இருப்பான் என்று யோசித்து யோசித்து சரியாக கணிக்க முடியாமல் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று சமாதானம் செய்து கொண்டிருந்தாள். வாசலில் இரும்பு கேட் திறக்கும் சத்தம் கேட்டு ஆவலோடு கையில் கரண்டியுடன் ஓடி வந்த கீதா முதலில் கண்டது ஹர்ஷியைத்தான். வெந்தய நிற சல்வாரில் ஆங்காங்கே கருப்பு கற்கள் பதித்து அழகாய் நடந்து வந்தவளை கண்டு புன்னகைத்த கீதாவின் கண்கள் சுஷாந்தை தேடியது. காரை தன் ரிமோட்டால் பூட்டிவிட்டு திரும்பிய சுஷாந்த் தன் கண்களில் குளிர் கண்ணாடியை அணிந்து கொண்டு அப்போதுதான் கேட்டை நெருங்கி இருந்தான். அவன் கைபேசி அழைக்க அதை கடுப்புடன் தவிர்க்க குனிந்திருந்தவனை கண்ட கீதாவின் கண்கள் இடுங்கின. கீதாவை காண போகும் ஆவலில் கைபேசியில் வந்த அழைப்பை தவிர்த்துவிட்டு நிமிர்ந்த சுஷாந்த் குழந்தை போல தாவிக்கொண்டு கண்ணாடியை கலற்றி தன் சட்டை பையில் மாட்டிவிட்டு ஓடி வந்தான். பியாமா என்று அழைத்து கொண்டு முன்னே வர அவனை விழிவிரித்து பார்த்தவள் நெஞ்சம் துடிப்பை வேகப்படுத்தியது. தன் கண்களை நம்ப முடியாமல் தவிர்த்தவள் கையில் இருந்த கரண்டியை தவறவிட்டாள். வேகமாக தாவி அவளை அணைத்து கொண்ட சுஷாந்த், பியாமா ஆப் கைசே ஹூம் என்று அவள் முகத்தை காணும் ஆவலில் அணைப்பை விட்டு நகர்ந்தவன் மேல் பிடிப்பில்லாமல் வேரற்ற மரம் என சரிந்தாள் கீதா. தன் கையில் இருந்த பையை சுழல விட்டபடி வந்த மகனை ஆதுரத்துடன் நோக்கினாள் ஸ்மிருதி. என்ன சர்வா, இன்னைக்கு டே எப்படி போச்சு என்று அவன் கையில் இருந்த பையை தந்தை லாவகமாக பறிக்க, டேட் என்று செல்லமாக சிரிங்கினான். எப்பவும் போல நேர்கோட்டுல நச்சுன்னு போச்சு என்று சிரித்தான். கொஞ்சம் உன் ஆர்ச்சரி மூளைய ஓரம் தள்ளுடா என்று அவனை இடையில் இடித்தான் சித்தார்த். மாம் பசிக்குது என்று வயிற்றை தடவியவன் தன் தாய் தலை மறைந்ததும், டேட் இன்னைக்கு உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும் என்று மெல்லிய குரலில் கூற அவன் ஏதோ பெரிய பிரச்சனையை இழுத்து வைக்க அடி போடுகிறான் என்று நன்கு உணர்ந்த சித்தார்த், டே மகனே முடியலடா, என்ன உன் அம்மா கிட்ட அடி வாங்க வச்சிடாத, எதுவா இருந்தாலும் நான் திட்டு வாங்கி தப்பிக்கிறது போல சொல்லு என்று கெஞ்சும் குரலில் கேட்டதும் வந்த சிரிப்பை அடக்க பெரும்பாடுபட்டான் சர்வா. ஐயோ கேளுங்க டேட், எனக்கு நேஷனல் லெவல் செலெக்ஷன் முடிஞ்சது, நான் ஒலிம்பிக்ல கலந்துக்க போறேன். அடுத்த வருஷம் ஆரம்பத்துலதான் ஒலிம்பிக்ஸ். ஆனா ட்ரைனிங் இப்பவே டெல்லியில, நான் போகணும் என்று முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டு சொன்னான். டேய், எவ்வளோ சந்தோஷமான விஷயம், அதை ஏன்டா இவ்ளோ மெதுவா சொல்ற என்று சத்தமாக பேசிய தந்தையின் வாயை அடைத்தவன், உங்களை மாம் இப்பெல்லாம் என்னை விட்டு இருக்க மாட்டேங்கிறாங்க. செலக்ஷன் மேட்ச் போனப்ப கூடவே வந்தாங்க. இப்ப எப்படி நான் 6 மாசம் ட்ரைனிங்னு சொல்லிட்டு போறதாம், விட மாட்டாங்க டேட் என்று தன் நிலையை விளக்கினான். ஆமா சர்வா, இப்ப என்னையும் அப்படிதான் வச்சிருக்கா என்று முகத்தை சோகமாக வைக்க, நீங்க சைட் அடிக்கிற விஷயம் லீக் ஆயிருக்கும் டேட், அதான் உங்களை விடல, ஆனா நான் என்ன பண்ணுனேன் என்று அவன் தாடையை தட்டி யோசிக்க, சர்வா இதெல்லாம் அநியாயம், நான் என்னைக்குடா சைட் அடிச்சேன், நான் ஏக பத்தினி விரதண்டா என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே கையில் சூடான தோசைகள் அடங்கிய தட்டை ஏந்தி கொண்டு வந்து சேர்ந்தாள் ஸ்மிருதி. என்ன சர்வா, அப்பாவும் பையனும் குசு குசுன்னு பேசுறீங்க என்று ஒரு வில்லை அவன் வாயில் வைத்தாள். அது என்று அவன் வாய் திறக்கும் முன், அதான் வாயில தோசை இருக்குல்ல, நானே சொல்றேன், சும்மா இரு சர்வா என்று மகனை அடக்கிவிட்டு, அவனுக்கு உன்னை விட்டு எங்கேயும் போக விருப்பம் இல்லையா, அதான் சொல்லிக்கிட்டு இருந்தான் என்று மொட்டையாக கூற, என் பையன் என்னை விட்டு எங்க போக போறான், ஏன் உளறிக்கிட்டு இருக்கீங்க என்று கணவனை முறைத்தாள். அட முழுசா கேளுமா, நான் சொன்னேன் அம்மா கூட இருக்கிறத விட இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்றது முக்கியம்டான்னு என்று மீண்டும் இடைவெளி விட, இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணணுமா, எங்க என்றாள் வேகமாக. ஒலிம்பிக்ஸ்ல. ஆனா அவன் தெளிவா சொல்லிட்டான், அம்மாவை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு என்று அவள் கையில் இருந்த தட்டில் தானும் கொஞ்சம் தோசையை பேய்த்து சட்னியில் தோய்ந்து வாயில் போட்டான். எங்க போகணும் என்று கேட்ட ஸ்மிருதியின் குரலில் என்ன இருந்ததென்று ஆண்களுக்கு விளங்கவில்லை. ஏமா, ஒலிம்பிக்ஸ்னா நேரா அங்க போய் விளையாடவா முடியும்? அதுக்கு ட்ரைனிங் எடுக்க வேண்டாமா? அதுவே 6 மாசமா, அதான் சர்வா வரலன்னு சொல்லிட்டு வந்துட்டான் என்று சொல்லி சர்வாவை பார்த்து கண்ணடித்தான். சர்வா தந்தையின் தந்திரம் புரிந்து, ஆமா மாம், உன்னை விட்டு டெல்லி போய் எப்படி 6 மாசம் இருப்பேன் என்று தாயின் தோளில் தலை சாய்ந்து கேட்க அவள் முகம் கொஞ்சம் வாடினாலும், இல்ல சர்வா, போயிட்டு வா, இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்றது அவ்வளோ சாதாரணம் இல்ல, நம்ம நாட்டுக்கு நம்மளால செய்ய முடிஞ்ச ஒரு பெரிய பாக்கியம், அதுக்கு நல்ல ட்ரைனிங் அவசியம், பார்த்து பத்திரமா போயிட்டு வா, அம்மா கிட்ட தினமும் வீடியோ கால் பேசு என்று அவனை அணைத்து கொள்ள தாயின் அணைப்புக்குள் அடங்கியவன் தந்தையிடம் தம்ஸ்அப் காட்டி மகிழ சித்தார்த் முகம் மகிழ்ச்சியில் சிரித்தாலும் கண்களில் மெல்லிய நீர்ப்படலம் வருவதை தடுக்க முடியவில்லை. நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற. குறள் 304. பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.